இப்போ ரிஷபராசி. Rishabam எப்படின்னா, இப்போ மேஷம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட். எப்படி ஆப்போசிட்னா, மேஷ ரிஷப ராசியோடைய நாதனே வந்து சுக்கிரன். எப்போதும் பார்த்தீங்கன்னா they want to be very conscious about their look. ஓகேவா? ஜுச்சோ இந்த இது நல்லா இருக்காதுப்பா, இந்த மேக்கப் எனக்கு கொஞ்சம் வெள்ளையாக தெரியும், இந்த இந்த இது வந்து கொஞ்சம் டல் அடிக்கும் எனக்கு. ஃபோட்டோவில் கூட பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தேவையில்லாமல் நிற்க மாட்டாங்க. நின்னாங்கன்னா அவங்க அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பர்ஃபெக்ட், ஓகேவா? அவங்களுக்கு வந்து யாராவது வந்து தப்பாக ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கூட அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. They avoid. யாராவது சுருக்குன்னு பேசுகிறவங்க கிட்ட வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்காது. மூஞ்ச காட்டுறவங்க, அவங்க எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு அழகாக போகணும். ஓகேவா? ஸ்மூத்தாக இருக்கணும் டிரான்சிஷன்லாம். இந்த இதை துணிஞ்சு நான் வந்து ஃபைட் பண்ணுறேன், நீ வா நானும் வா பார்த்துக்கலாம்லாம் கிடையாது. நீ ஃபைட் பண்ணுறியா, நான் அந்த பக்கம் வரல, நான் வேறு பக்கம் போகிறேன், <clears throat> நான் குவைட்டாக இருக்கேன், எனக்கு அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. எனக்கு என்னோடைய வந்து ஹெல்த் இம்பார்ட்டண்ட், என்னுடைய வந்து என்னுடைய வெல்பீயிங் is very important. அப்படி இருக்கிறவங்க வந்து ரிஷபராசி. அது தப்பு கிடையாது. இந்த பன்னெண்டு ராசியில் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு வந்து ரேண்டமாக ஒரு வரம் கொடுக்குறாரு. நீ you big your ராசி அப்படின்னா நீங்கள் வந்து எதை பிக் பண்ணணுன்னாக்கா ரிஷபத்தை தான். ஏன்னா நம்ம வேறு எதையும் பார்க்க வேண்டாம். ரிஷபத்தில் சந்திரன் இருப்பார், சந்திரன் ரிஷபத்தில் உச்சம். ஸோ ஆல்ரெடி ஜஸ்ட் ரேண்டமாக பிக் பண்ணாலே அது ஒரு ப்ளஸ்ஸு. ஓகேவா? எந்த ராசி வரக்கூடாதுன்னாக்கா விருச்சிகம், because விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சமாவார். ஓகேவா? சந்திரனுடைய பவர் வந்து கண்டிப்பாக வேணும் லைஃப்பில். என்னன்னா சந்திரன் வந்து ஈவன் சந்திரன் சிக்ஸ்த்து லார்டாக இருந்தால் கூட, இப்போ சிக்ஸ்த்து லார்ட் எயித்து லார்ட்லாம் வந்து நமக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாங்கன்னா நமக்கு வந்து நெகட்டிவ் தான். ஆனால் சந்திரன் சூரியன் மட்டும் ரெண்டு பேரோடைய ஹெல்ப் கண்டிப்பாக வேணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மைண்டு மைண்டு மென்டல் ஹெல்த்து இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? அது அடிபட்டுரும் சந்திரன் நீச்சமாக இருந்து. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா வெரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பாங்க. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா they wanted something, ஓகேவா, டு திங்க் அபவுட். Rishabam அப்படியே opposite. Rishabam they don't want to think. அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் யோசிக்க, அவங்களுக்கு தேவை அவங்க லைஃப் அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்கணுமே தவிர அது ஏன் இப்படி. ரிஷபராசிக்காரங்கிட்ட போய் நீங்கள் வந்து நேச் வாழ்க்கையோடைய தத்துவத்தெல்லாம் பேசுனீங்கன்னா தேவையில்லாமல் உங்ககிட்ட வாயே கொடுக்க மாட்டாங்க. ஓ, இந்த மாதிரி ஆளாயவன், நம்ம எஸ்கேப் ஆகணுமா, இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வாழ்க்கையோட உண்மை உண்மையோ அந்த இந்த நம்ம எதுக்காக இங்கே வந்தோம், நம் இந்த இந்த nature sometimes being very cruel, இதெல்லாம் they don't want to even know. ஓகேவா? They don't they want their life to be smooth. ஓகேவா? நிறைய ரிஷபராசிக்காரங்கிட்ட பேசினப்ப பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்ட்லி திங்ஸ் அதை எப்படி நான் வந்து பிடிச்சிக்கிறது, ஓகேவா? ஃபேமிலி, மணி, இந்த ஜாப்பு, பியூட்டி, ஹெல்த்து, இது இந்த மாதிரி விஷயங்கள் தான். இந்த பியாண்ட் that ஆத்மா, soul and these things they don't care. ஓகேவா? I think too much information. நான் ரொம்ப நிறைய சொல்லிட்டேன் ரிஷபராசி பற்றி. பட் எதுவுமே தப்போ ரைட்டு இதெல்லாம் கிடையாது. இது அவங்களோட நேச்சர். இந்த நேச்சர் வந்து கடவுள் இந்த இந்த ராசியில் போட்டார்னா இது ஒரு ஒரு இதுதான். ஓகேவா? ஒரு பெரிய வரம் தான், கிஃப்ட்டு தான் அதுவும். ஓகேவா? இப்போ எப்படி இருக்க போகிறதுன்னா, அந்த கிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைமும் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான டைம். பத்தில் ராகு, பதினொன்றில் சனி பகவான், பிரமாதமான டைம். நல்ல அதுவும் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் பத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருந்தது வந்து அவ்வளோ பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா அது கொஞ்சம் மந்தம் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் பதினொன்றில் குருவோடைய வீட்டில் வந்திருக்காரு பார்த்தீங்களா, பிரமாதமான டைம். நீங்கள் விட்ட காசெல்லாம் இப்போ பிடிக்கிற டைமு, யூஸ் it. ஓகேவா? நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அந்த டைமை. நம்ம யூஸ் பண்ணிக்கணும் பண்ணிக்க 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 தான் நம்ம ஃப்யூச்சருக்கு வந்து அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும். ஓகேவா? இந்த நேரத்தில் வந்து வந்து நம்ம போட்டு இது பண்ணக்கூடாது, போட அது பாஸ்ட்டை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. So just move forward. இன்னும் ப்ளஸ் பெரிய ப்ளஸ் மேலே ப்ளஸ் வந்துட்டே இருக்கு பாருங்கள். எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்குது. என்னென்னா, ரிஷபத்தில் ஜென்மகுரு ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜென்மகுருவில் பார்த்தீங்கன்னா போட்டு குழப்பம். ஜென்மகுருவே ஒரு ஒரு வெளியில் போய் இருக்க வைக்கும். இந்த இடத்துல செட்டில் ஆக விடாது. நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஓகேவா? அந்த மாதிரி பண்ணும் ஜென்மகுரு இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதில் போகாத வரைக்கும் இது ரிஷபத்தில் குரு வந்தால் அது ஒரு ஃபேவரபுளான பிளேஸ் கிடையாது குருவுக்கு. ஆப்போசிட் வீடு அது. ஓகேவா? அந்த ஆப்போசிட் நேச்சர் இருக்கிற ரிஷபத்தில் குரு இருந்து கொஞ்சம் படுத்தி எடுத்திருப்பார். ஒரு லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா பிடிக்காத இடத்துல போயிருந்தா ஐயோ இங்கே ஏன்டா இருக்கணும். அந்த ரிஷபத்துக்கு வந்து பிடிக்காத சுச்சுவேஷனில் போட்டிங்கன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். இப்போ விருச்சிகத்துக்கு பிடிக்காத சுச்சுவேஷனில் போட்டிங்கன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை ஒரு ப்ளஸ்ஸாகவே எடுத்துன்னு போயிடுவாங்க விருச்சிகத்தில். ஆனால் ரிஷபத்துக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எங்கே அவங்களுக்கு பிடிக்காத அன்ஃபேவரபுளாக இருக்கோ அந்த இடத்துலேருந்து வெளியில் வர பார்ப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்க வச்சுருக்கோம் இத்தனை நாள். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிற டைம் இது. ஸோ அப்படியே காமாக ரிலாக்ஸ்டாக இருக்கு இருங்க. வர லாபத்தை அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். இதா இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். ஓகேவா? நாலாம் இடத்துல கேது இருக்கிறது கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பெரிய இது கிடையாது. அம்மாவுடைய ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எஸ்பெஷலி என்ன என்ன ரிலேட்டட்னு சொல்கிறேன். அம்மாவுடைய ஹெல்த்தில் எஸ்பெஷலி அவங்களுடைய இதில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, ஞாபக சக்தி இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் நினைவு தப்பி போகிறது, ரொம்ப வயசானவங்கன்னா நினைவு தப்பி போகிறது, கொஞ்சம் அவங்களுடைய தள்ளாமை இதெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் சொல்கிறது வந்து ரொம்ப தள்ளாமல். ஆனால் அதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னா ரெகுலராக take them for a health checkup. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆ அப் Astrology படி இந்த இப்போ நாலில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அது ஒரு கன்ஃபியூஸ்டான டைம் அம்மாவுக்கு. அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தில் நம்ம வந்து எங்கள் பக்கத்தில் இருக்குமோ சரி, தூரம் இருக்குமோ சரி, ஜஸ்ட் ஒரு ஒரு வார்னிங் சைன் மாதிரி, தள்ளி இருந்தால் நீ போய் பார்த்துக்கோமா, இப்போ வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வார்ன் பண்ணுவோம். பக்கத்தில் இருந்தால் நம்மளே ஆக்ஷன் போகிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம் வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி வந்து it is a very good time. Stock இது ஸ்டாக் மார்க்கெட் சாரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக ஃபேவரபுளாக இல்லாத உங்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டில் குரு எட்டாம் இடத்தை பார்ப்பார். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். ஸ்டாக்கில் வர லாபம்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விற்க முடியாமல் வச்சுருந்த ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அது இப்போ மேலே ஏற ஏறத்துக்கான டைமை புதுசாக வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக இறங்கி செய்யலாம். நெக்ஸ்ட்டு ஒன் இயர் நல்ல சூப்பர்பான டைம். ஸ்டாக்குன்னா ஸ்டாக் மட்டும் கிடையாது, இன்சூரன்ஸு, மற்றபடி வந்து ரியல் எஸ்டேட்லேயே வந்து இந்த மாதிரி ரியல் எஸ்டேட், இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி பிளாட் போட்டு பெரிய பெரிய மாடி கட்டடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டி அதுலேருந்து பைசா சம்பாதிக்கிறவங்க, அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ்ஸு. ஓகேவா? அப்புறம் இன்னொருத்தங்களுடைய money, insurance, medical insurance agents, இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஸோ இது இவங்க எல்லாருமே வந்து இந்த எயித்து ஹவுஸ் ரிலேட்டட் ப்ராஃபிட்ஸ் இதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு லாஸில் போகும், அடுத்த நாள் மேலே போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டம்லாம் நிறைய வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் தைரியமாக துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணலாம். நாலேஜ் இருக்கிறவங்க, எல்லாரும் கிடையாது, நாலேஜ் இருக்கிறவங்க. சரியா? அதுக்கெல்லாம் டைம் இது ரிஷபத்துக்கு. ஸோ அந்த மாதிரி நல்ல டைம் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல்ரெடி வந்து நல்லா போயிட்டுருக்கிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே நல்லா இதுவாக கொடுக்கும், பாசிட்டிவாக. இது ஒரு ரேர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கார் தொழிலுக்கு, அவர் நல்லா செயல்படுவார், அது குரு வேற பார்க்குறார். ஸோ இது ஒரு ரேர் காம்பினேஷன், எக்ஸலண்ட்டான டைம். ஓகேவா? தொழிலில் இது வரைக்கும் இருந்த கன்ஃபியூஷன் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். என்னன்னாக்கா பாசிட்டிவாக, அதுவும் எப்படின்னா ரெண்டு நல்ல ஆஃபர் இருக்கும், எதை எடுக்கிறது அப்படின்றது. இந்த மாதிரி விஷயம் எப்போதும் ராகு இருக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பத்தில் ராகு இருக்கும்போது நம்மளுடைய என்ன கர்மா, அந்த என்ன தொழில், அந்த ரிலேட்டட் கன்ஃபியூஷன். ஆனால் குரு பார்க்கறதுனால அது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஐயோ என்னம்மா நான் எனக்கு வந்து எம்ஐடிலையும் கிடச்சிருக்கு, ஹார்வர்ட்லேயும் கிடச்சிருக்கு, நான் எங்கே போவேன், மேலே. இந்த இங்கேருந்து ஒரு ஆஃபர் இருக்குது, இங்கேருந்து ஒரு ஆஃபர் இருக்குது, நான் எதை எடுத்துப்பேன், இது ரெண்டுமே நல்லா இருக்கேம்மா, அந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு கன்ஃபியூஷன் தான் வரும். ஸோ அதை வந்து அப்படியே பிடிச்சிட்டு நல்லா மேலே வர வாங்க. ஸோ நல்லா இப்போ இப்போ தாட்ஃபுல்லாக இருக்கிற டைம் நம்ம வந்து இப்போ வந்து இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸ்லோவாக அப்படியே காமாக எப்போ எப் நம்ம ஜென்ம சனி அஷ்டம சனியெல்லாம் அப்படியே நம்ம இருக்கிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய ப்ரெசன்ஸ் தெரியணும். அந்த மாதிரி நம்ம இறங்கி நல்லா வேலை செய்கிற டைம் ரிஷபத்துக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேவா? நல்ல டைமில் நல்லா யூட்டிலைஸ் பண்ணோன்னா அடுத்து வர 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 டைம்லாம் எக்ஸலண்ட்டாக நம்ம வந்து அதை டேக்கிள் பண்ணலாம். சரியா? மற்றபடி உங்களுக்கு வேறு எந்த இதுவும் தேவை கிடையாது. ஸோ ஆல் the best. ஓகேவா? Thank you so much.